தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்தில் கூலித் தொழிலாளியாக செயற்படும் முகமது அன்வர் எனும் மனிதர் முழு சமூகத்திற்கும் எடுத்துக்காட்டாக செயற்பட்டுள்ளார்.
Black White Go Pocket Perfume இளைஞர் தைரியமான பயணம் இது.
உண்மையான நல்ல மனிதர்கள் சமூகத்தில் இருக்கிறார்கள் என்பதற்கு இவரோர் உதாரணம். தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்தில் வீழ்ந்து கிடந்த பணப்பையை உரிய உரிமையாளரிடம் அவர் ஒப்படைத்துள்ளார். பணப்பையில் 4,35,000 ரூபா பணம் இருந்துள்ளது. அந்த பணத்தை எடுத்த அவர் தொழிலாளர் சங்கத்தின் தலைவருக்கு அறிவித்து அதன் பின்னர் வர்த்தக சங்க அதிகாரிகளின் தலையீட்டுடன் உரிமையாளர் கண்டுபிடிக்கப்பட்டு பணம் வழங்கப்பட்டதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார். கூலி தொழிலாளியாக சிறுதொகை பணத்தை சம்பளமாக பெறும் முகமது அன்வர் லட்சக்கணக்கில் பணம் கிடைக்கப் பெற்றும் அதனை உரிய நபரிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுத்தமை பாராட்டுக்குரியது. மனிதர்களில் மாணிக்கங்கள் இருப்பார்கள் என்பதற்கு முகமது அன்வரும் சிறந்த எடுத்துக்காட்டே.